மாதம் ஆயிரம் ரூபாய் பெறும் பொழுது இந்த பெண்களின் மகிழ்ச்சி எல்லை இல்லாதது என தூத்துக்குடி நாடாளுமன்ற திமுக வேட்பாளர் கனிமொழி கருணாநிதி ஆதரித்து திமுக சார்பில் தெருமுனை பிரச்சாரத்தில் மேயர் ஜெகன் பெரியசாமி பேச்சு. தூத்துக்குடி நாடாளுமன்ற திமுக வேட்பாளராக திமுக துணை பொதுச் செயலாளர் கனிமொழி கருணாநிதி மீண்டும் போட்டியிடுகிறார். இதனைத் தொடர்ந்து திமுக வேட்பாளர் கனிமொழி கருணாநிதிக்கு ஆதரவு தெரிவித்து தூத்துக்குடி மாநகர திமுக மற்றும் இந்தியா கூட்டணி கட்சிகள் சார்பில் தெருமுனை பிரச்சாரங்கள் தூத்துக்குடி மாநகரில் நடைபெற்று வருகின்றது. அந்த வகையில் வட்டக்கோவில் பகுதியில் நடைபெற்ற தெருமுனை பிரச்சாரத்தில் தூத்துக்குடி மாநகர திமுக செயலாளர் ஆனந்த சேகரன் தலைமை தாங்கினார். இந்த தெருமுனை பிரச்சாரத்தில் தூத்துக்குடி மாநகராட்சி மேயர் ஜெகன் பெரியசாமி, திமுக மாநில பேச்சாளர் சரத்பாலா ஆகியோர் கலந்து கொண்டு திமுக அரசின் சாதனைகளையும் பாஜக அரசின் பொய் பிரச்சாரங்களையும் பேசினார்கள். அப்பொழுது பேசிய மேயர் ஜெகன் பெரியசாமி, தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி வருகின்றார். அந்த வகையில் தான் பிறந்த குழந்தை முதல் எழுபது வயது முதியோர் வரை அனைவருக்கும் பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி வருகின்றார். அதிலும் குறிப்பாக கலைஞர் மகளிர் உரிமை தொகை என்பது அனைத்து பெண்களுக்கும் வழங்கப்பட்டுள்ளது. மாதம் ஆயிரம் ரூபாய் பெறும் போது இந்த பெண்களின் மகிழ்ச்சி எல்லை இல்லாதது என தெரிவித்தார். மேலும் கடந்த பத்து ஆண்டுகளாக ஆட்சி செய்த அதிமுக தமிழகத்தை சீரழித்து சென்றுவிட்டது. அதை சீர்தூக்கி நிறுத்தியவர்தான் தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் எனவும், இதேபோல் பத்து ஆண்டுகளாக ஆட்சி செய்து வரக்கூடிய ஒன்றிய பாஜக அரசு தமிழகத்துக்கு என எந்த திட்டத்தையும் கொண்டு வரவில்லை என தெரிவித்தார். இந்த தெருமுனை பிரச்சாரத்தில் திமுக மாவட்ட பிரதிநிதி தெர்மல் சக்திவேல், துணை மேயர் ஜெனிட்டா, திமுக பகுதி செயலாளர் நிர்மல்ராஜ், ஜெயக்குமார், வட்ட செயலாளர் வழக்கறிஞர் சதீஷ்குமார், தகவல் தொழில்நுட்ப பிரிவு அந்தோணி கண்ணன், மாவட்ட மகளிர் அணி அமைப்பாளர் கவிதா தேவி, இந்திரா, மாமன்ற உறுப்பினர்கள் அந்தோணி மார்சல், ஜெயசீலி, நாகேஸ்வரி, வைதேகி, தெய்வேந்திரன், காங்கிரஸ் கட்சியின் மாநகர மாவட்ட தலைவர் முரளிதரன், கோபால், சமத்துவ மக்கள் கழக மாவட்ட செயலாளர் அற்புதராஜ் மற்றும் மதிமுக கம்யூனிஸ்ட் உள்ளிட்ட கூட்டணி கட்சி நிர்வாகிகள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
அதாவது பிறந்த பிள்ளையில இருந்து எழுபது வயசு நம்ம முதியவர் வரைக்கும் அனைவருமே அனைத்து சலுகையும் நம்ம பெற்றிருக்கோம். ஏன்னா பிறந்த குழந்தைகளை பாதுகாக்கிறதுல இருந்து எழுபது வயசு முதியோர் உதவித்தொகை இருக்கு, மகளிருக்குள்ள படிப்புல இருக்கு, படிப்படியாக நம்ம சொல்லி கொண்டு போனாங்க. காமனான திட்டம்னா தமிழ்நாடு ஃபுல்லா வந்து உங்களுக்கு தெரியும், ஆயிரம் ரூபாய் மகளிர் உரிமை தொகை கொடுக்கும், தகுதி உள்ள மகளிர் கொடுக்கும். அந்த ஒரு கோடியே பதினேழு லட்சம் பேர் வாங்குறாங்க. வாங்கினாலும் பாத்தீங்கன்னா அவங்களோட சந்தோஷம் தெரியும். ஏன்னா இப்போ இப்படி ஒரு கட்டங்களா போயிட்டு இருக்குன்னு தான் மத்திய அரசு. மத்திய அரசு என்ன செஞ்சது தமிழ்நாட்டில்? கடந்த பத்து ஆண்டு அதிமுக ஆட்சி, அது ஜெயலலிதா அவர்கள் தொடர்ந்து ஓபிஎஸ் இருந்து எடப்பாடியோட அந்த கட்சியை முடிஞ்சாச்சு, ஆட்சி முடிஞ்சிட்டு தமிழ்நாடு சின்ன பின்னம் ஆயிட்டு பல்வேறு கட்டங்களாக, அதாவது விலைவாசி உயர்வா இருக்கட்டும், மக்களுக்கு எந்த பலனும் கிடையாது. அந்த பலன் இல்லாம தமிழ்நாட்டை வந்து சீரழிச்சு சீர்திருத்துறதுக்கு மத்திய அரசு கூட, அதாவது மோடி அவர்கள் தலைமையில பத்து ஆண்டு காலம் ஆட்சி இருக்கலாம். ஆட்சிக்கு முடிவு தான், அதாவது அதுக்குள்ள தேர்தல் தான் வருது. இந்த பத்தாண்டு காலம் பாத்தீங்கன்னா எந்த ஒரு நன்மையும் தமிழ்நாட்டுக்கு கிடையாது. அவர் உடனே ஒரு டிவியில போடுவார், நான் வந்து ஐம்பது வருஷம் ஆச்சுன்பாங்க, நூறு வருஷம் ஆச்சுன்பாங்க. இந்த தமிழர்களோட பெருமையை எடுத்து கூற இப்ப நம்ம தமிழருக்காக உழைத்த என்ன பேரறிஞர் அண்ணா, பெரியார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் கரம் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.